ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஏன் வாட்ஸ்அப்பில் கூட, யூடியூப்லன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் ஒரு விஷயம் அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்குது இருக்குது அது என்னன்னா,
அதை இப்ப நான் உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்ல போறேன்.
இத்தி நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்க. செத்தவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஒரு பக்க பக்க பலமா ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு வரணுமா, இல்ல இவரை தேடி வரணுமா? இவரு செத்துட்டாரா என்ன இவரை தேடி வரதுக்கு?
செத்து போயேன்டா, செத்து போயேன், ஏன் உயிரோட என்ன எங்க தாலியெல்லாம் அறுக்கிற? இது கேட்போமா கேட்க மாட்டோமா?
எத்தனை கட்சி இருக்குது, அத்தனை கட்சிக்கார் வந்து பேசுனாங்க, ஆறுதல வார்த்தை சொல்லிட்டு வந்தாங்க. நீ என்ன பயிரா புடுங்கன, என்ன பயிரா புடுங்கன.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
ஆ, சினிமாவுல காட்டலையும் ஜோக் அதானா? சாரதி திருமலை திருப்பாச்சி திருப்பிடுவேன் காட்டிடுவேன் என்ன பண்ண?
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
திருப்பிடுவேன் காட்டிடுவேன் என்ன பண்ண?
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
இப்போ நல்ல வேலைங்க, நாற்பத்தோரு பேரும் பாடியும் பனையூருக்கு கொண்டு வர சொல்லல, பயந்தாங்குழி பைய, அவன் ஒரு ஒன்னா நம்பர் பயந்தாங்குழி பைய அப்படின்னு தெரிய வந்தது.
பயப்படாத பயப்படாதா.
இங்க கமுக்கமா பனையூருக்கு வர வச்சுக்கிட்டு எல்லா கேமராவும் ஆஃப் பண்ணி போட்டுட்டு ஒரு போட்டோ போட்டு என்ன தவம் செஞ்சு போட்டோம், அண்ணன் தங்க ஆகி போட்டோம், பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவம், இப்படி ரீல்ஸ் போட்டு
கரெக்டா சொன்னீங்க.
சென்னை அழைத்து வந்ததற்கு தன்னை மன்னித்து விடுங்கள் எனவும் விஜய் மன்னிப்பு கேட்டதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. வாழ்நாள் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகமும் நானும் உங்களுடன் துணை இருப்பேன் என்ற உறுதியையும் விஜய் அளித்திருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது.
அப்ப நீ வேற வேலையை பாக்குறது இல்ல?
இல்ல சார். அவர் சென்டிமெண்ட் ஆனவர், அவர் எமோஷனல் ஆனவர், அவர் அஞ்சு வயசுலேயே தங்கச்சி இழந்தவர் தலை அப்படின்னு இந்த கண்ணீர் சென்டிமெண்ட் போ போடுறாங்களா என்னன்னு பாருங்க.
மன்னிப்பு கொடுங்க, உங்களை இங்க வரவழைச்சதுக்கு என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தாரு.
உறவோ யாரென நீயும் கேட்கலாம், ஊரெல்லாம் சொந்தம் கொண்டாடும்.
முட்டாள்கள் முட்டாள்கள்.
கடவுள் சாமி தான் முட்டாள படைச்சிட்டாரு, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
பிரச்சனை எப்போதுமே மக்களுக்கு பிரச்சனை, மக்கள் கூட நின்று தான் தீர்க்க முடியும்.
ஆனால் விஜய் சற்று வித்தியாசமாக வழக்கம் போல் தன் பாணியிலே தன்னுடைய இடத்திற்கே அந்த பாதிக்கப்பட்டவர்களை வரவழைத்திருக்கிறார். என்றால் அவருக்கு அவர் பேச்சை அவர் முடிவு செய்துவிட்டால் அவர் பேச்சை அவரே கேட்க மாட்டார் என்பது போல வெளியே வரமாட்டேன் என்று முடிவு செய்துவிட்டால் வெளியே வரமாட்டேன் என்று சொல்கிறாரா என்ற ஒரு கேள்வியே நமக்கு வருகிறது.
கொன்னுடுவேன்.
அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்க நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய்.
அவங்க குடும்பத்தையும் கூட கரூர் போய் பார்க்கலனா தலைமை பண்போ தலைவனாகிற தகுதியோ கொஞ்சம் கூட தற்கொலை விஜய்க்கு இல்லைங்கிறது தான் இதன் மூலமா திரும்ப திரும்ப நிரூபணமாகுது. சும்மா கொள்கையே இல்லாம பனையூர்ல உட்கார்ந்துட்டு இருந்தா மட்டும் பத்தாது, களத்துக்கும் வரணும் ப்ரோ.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
இந்த மாதிரி திரு விஜய் அவர்களுக்கு வந்து சினிமாவில் இருந்தாலும் அவருக்கு வந்து அரசியல் ஆசை வந்து இருக்கு அப்படின்னு சரி ஓகே நல்ல விஷயம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்ப நாங்க அவருக்கு நிறைய வந்து கான்செப்ட் வந்து கொடுக்குறோம். வெறும் திரை பிம்பத்தை வச்சு அரசியல் வந்து பண்ண முடியாது. ஸோ மக்கள் கிட்ட நீங்க போகணும், மக்கள் பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கணும், மெயினா வந்து போராட்ட களங்கள் உங்களுக்கு தெரியணும், அதுக்கான வாய்ப்புகள் வரும், நாங்க வந்து அமைச்சு தரோம்னு சொல்லும்போது நேச்சுரலாவே ஒரு வாய்ப்பு வந்து அமைஞ்சது. நிறைய போராட்டங்கள் வந்து அப்ப காவிரி இஷ்யூ அது இதுன்னு போச்சு. பட் இவருக்கு சரியா பொருந்துற மாதிரி ஒரு நிகழ்வு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அமைஞ்சது. ஸோ ஜனவரி மாசத்துல ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து நடந்தது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நானும் ஒரு ஒருங்கிணைப்பாளர், நான் மட்டுமே கிடையாது, என்ன மாதிரி நிறைய ஒருங்கிணைப்பாளர், அதை நானும் ஒரு ஒருங்கிணைப்பாளர். அப்போ என்ன பண்றேன்னா திரு சந்திரன் ராஜா அவர் மூலியமா திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து தொடர்பு கொண்டு நாங்க சொல்றோம், இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இப்போ விஜய் அவர்களை வர சொல்லுங்கன்னா அப்ப நாங்க தான் வந்து கூட்டிட்டு வரோம். சென்னை மெரினாவுக்கு வந்து வராரு. ஒரு அதிகாலையில நைட்டும் இல்லாம மிடில் இல்லாம ஒரு அதிகாலையில ஒரு நேரத்துல அவர் வந்து வர வைக்கிறோம். ஒரு முகத்துல கட்சி கட்டிட்டு நிக்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வந்து மொபைல்ல ஒரு போட்டோ எடுக்கிறோம். அந்த அந்த போட்டோவை நாங்களே வந்து வைரல் பண்றோம். ஸோ இப்படிலாம் வந்து அவர் வந்து தொடர்ச்சி அவர் வந்து பூஸ்டப் பண்ணோம். அது வந்து ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட் பிரகாரம் அவர் வந்து வந்தார்.
அதாவது அரசியலுக்கு வரணும் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு கான்செப்ட் அதை ரெடி பண்ணி
ஆமா, மோர் தென் டென் இயர்ஸ். இப்போ இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்றேன், இந்த வேலைகள் வந்து நாங்க வந்து செஞ்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீட்டுனால பெரிய இங்க வந்து பெரிய பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்தது. தங்கை அனிதா வந்து இறந்து போறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்துல ஆழ்த்தது. அதையும் நான் பல்வேறு போராட்டங்கள் நான் வந்து ஒருங்கிணைச்சிட்டு இருக்கேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா திருப்பி புஸ்ஸி ஆனந்த் அவர்களை நாங்களே வந்து திருப்பி கூப்பிடுறோம். திருப்பி கூப்பிட்டு என்ன சொல்றேன்னா, தங்கை அனிதா வீட்டுக்கு வந்து போகணும், திரு விஜய் அவர்கள் வந்து போகணும்னு சொல்லிட்டு. பொதுவாகவே வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவரும் பாத்தீங்கன்னா சேர்ல போய் உட்கார கலாச்சாரம் தான் வந்து இருந்தது. ஒரு துக்க வீட்டுல கூட பாத்தீங்கன்னா சேர்ல தான் போய் உட்காரணும். ஆனா அப்படிலாம் இல்லாம தரையில உட்காரணும், மெழுகுவர்த்தி ஏத்தணும், அந்த தங்கை அனிதாவோட சகோதரோட தோல்ல வந்து போடணுன்றது எல்லாமே ஸ்கிரிப்ட் நாங்க கொடுத்ததுதான்.
நடிப்பு நடிப்பு நடிப்பு, முக்காவாசி நடிப்பு. பேரமோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி, ஆ ஒரே இது பண்ணிட்ட மாதிரி அது பண்ண மாதிரி பேரமோ எல்லாம் விவரமான ஆள் நண்பர்களே, விவரம் புத்திர கூண்டவன்
இல்லையா? அது மாதிரியான வரலாறு அண்ணாவுக்கு பிறகு இருக்கு
அண்ணாவுக்கு பிறகு விஜய் அண்ணா, விஜய் அண்ணா.
சரி முடிச்சுக்கோ.
ஏன்
இது இப்படி சொன்னீங்கன்னா எப்படி? ஏங்க அது மலைங்க, அண்ணாங்கிறது மலை, இது மடு.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? தண்டாளைகளா?
அண்ணா பேசினாருன்னா பேசுவாரு. இது என்ன துண்டிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு பெண்கள் குழந்தைகள் உட்காந்து படிச்சிட்டீங்க. கட்சியின் கொள்கை தலைவரோட பேரை கூட துண்டிச்சு வச்சு படிப்பீங்க. அவரை கொண்டு போய் நீங்க அவர்கிட்ட ஒப்பிடுறீங்க.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா?
எவ்வளவுதான் ஏன் வாங்குனீங்க? எங்க தான் எவ்வளவு எல்லாத்தையும் வாங்குவீங்களா? போனதா வந்து திமுக கனிமொழிட்ட வாங்கின மாதிரியே பேசுறது.
சந்திரன் வந்துட்டாரு, சூரியன் மறைய போகுதுன்றாங்க. அவங்க ஏதோ ஒரு சூளுரை எடுத்திருக்காங்க. அவங்களுமே களத்துல.
சந்திரன்னா
விஜய சொல்றாரு அவரு.
அவர் பேர் சந்திரனா?
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ணக் கொடி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியாக இருக்க வேண்டும்.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு. சரி இப்ப என்னடா வேணும் உனக்கு?
உலகத்திலே மிகப்பெரிய கட்சி.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
கொள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று, கொள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று.
ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு. தப்பு தப்பாவா? என்னன்னு?
வெள்ளைக்காரனுக்கு கொள்ளைக்காரன் எழுதிருக்கீங்க.
வெள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்த கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
இத்தாலி கொள்ளையர்களிடம் வசமான இந்தியாவை மீட்டெடுத்த மாகான் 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 மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நமது பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், நம்முடைய அண்ணன் மகாத்மா காந்தி அவர்கள், முட்டாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முட்டாள் முட்டாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு. ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து என் இழவு எடுக்கிறீங்க?
ஒரு பாடல் மட்டும், ஒரு வரி
பாடு, பாடி தொலையும்.
லட்சியத்தை எய்து காட்டுவோம், நாம் நிச்சயமாய் வெற்றி நாட்டுவோம்.
மாமா பாடாத மாமா, நாய் சங்கடப்படுதுல்ல. நீ கொடுத்தா சங்கடப்படுவேன், அதுக்காக நான் பாடாம இருக்க முடியுமா?
சிறுவயதில் சிங்கம் என சீறி பாய்ந்தவர், சிறுமதியோன் வெள்ளையனை கலங்க வைத்தவர், சிறுமதியோன் வெள்ளையனை கலங்க வைத்தவர், நோய் தீர்க்கும் மருத்துவத்தில் பட்டம் பெற்றவர்.
டேய், இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
நாள் குறிக்கப்பட்டு விட்டது, நேரம் குறிக்கப்பட்டு விட்டது, காலங்களும் கிரகங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி.
நீ அந்த கிளி ஜோசியம் பாக்குறேன் தானே? ஆமா சார். அடிங்க.